என்ன பண்ணுறீங்க? சரி, போய் துணியெல்லாம் ஊற வைங்க போங்க.
எனக்கு நிறைய வேணும். நான் நிறைய திங்க வச்சுக்கிறேன் எனக்கு.
துணி ஊற வைக்கணும்ல இப்போ அதெல்லாம்.
எனக்கு நிறைய வேணுமா?
ஆ, இப்போ நீ நிறைய எடுத்து வரேன்னா எப்படி துணி ஊற வைக்கிறது?
எனக்கு நிறைய வேணும். சரி, பெட்ஷீட் போடலாம்.
கல்கியோட ஒன்றுக்கு வச்சுட்டு. ம், எங்கே வந்திருக்கோன்னு சொல்லவே இல்லை.
சேலத்துக்கு.
ஆ, சத்தமாக சொல்லுங்கள், மோட்டரோடது கேட்காது.
சேலத்துக்கு. சேலத்துக்கு.
சேலத்துக்கு வந்திருக்கோமா?
அம்மா பத்தாது.
பத்தாதா?
இங்க ஊற வச்சுலாமா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி தேடி விடுங்க எல்லாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா school leave விட்டுக்கிறாங்க, அதனால ஊருக்கு வந்துருக்கிறோம்.
ம்
நாங்கள் அம்மாவும் நானும் மட்டும் தான் இங்கே இருக்கிறோம். அப்பாவும் தியாவும் ஆதிஷும் அங்கே ஊரில் இருக்கிறாங்க, தும்பூர்ல.
ம்,
அம்மா காஞ்சி போய் கருவூர் மாதிரி இருக்கிறாரு.
ஆமாண்டா. நான் ஊற வைக்கட்டுமா?
நானே ஒரு
உனக்கு சோப்பு தூள்னா நுரையில விளையாடணும்.
இப்படி தானே ஷாலு பேண்ட்டு இதோ
ம் ம்
இதோ பிடிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஊற வச்சுட்டான்.
ம், சரி வாங்க, அடுத்து ரூமுக்கு போகலாம். ஒன்றுக்கு இது இங்கே விட்டு வச்சுருக்கீங்களா என்னன்னு தெரியணும்ல. ஆ, விட்டுருக்கீங்களா? நீக்கிறா தானே தெரியும் நீ என்ன பண்ணி வச்சிருக்கிறீன்னு. போ. ஆ, எடுத்து வச்சுட்டு பாரு, ஈரமாக இருக்கா இல்லையா? நல்லா செக் பண்ண. இல்லை கூட நான் பார்க்குறேன். ஏய், விட்டுருக்குறா புடி கொடி போய் அது ஒரு வைப்போ. ஆளை பாரு, ஒன்றுக்கு விட்டு வச்சுட்டு இல்லையாம்மா. ஆ, அப்புறம் அப்புறம் எப்படி வச்சுட்டு ஈரமாக இருக்கு? சரி, கொண்டு போ. எடுத்து வச்சுட்டு ரூம்பெல்லாம் கூட்டி விட்டு பெட்ஷீட் மடிக்க மாட்டீங்களா? கொடுங்க, நான் மடிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா ஊரில் ஹீட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து அவ்வளோக்கு இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. டெய்லி மழை பெஞ்சிட்டு இருக்குது இல்லைங்களா கொஞ்சம் கொஞ்சம். அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நானும் கல்கி மட்டும் ஊருக்கு வந்திருக்கோம். பாருங்க, நல்லா காற்று வரும் இங்கே ஜன்னல் திறந்தா. ஐயோ எதுங்க லாக் பண்ணியிருக்கா?
ம்.
ம் பாருங்க எவ்வளோ காற்று இருக்குன்ட்டு. ஜன்னல் கட்டுறான், இங்கே காட்டுங்க.
கட்டிட்டே இருக்கிறேன்.
ம் பாருங்க, இதுதான் எங்கள் ஊர்.
ம்.
இங்கே பாருங்க, எங்கே பார்த்தாலும் மலையாகவே இருக்கும். சுற்றியும் பாருங்க வீடு. வெளியில் போகலாமா? கை இங்கே வைக்காதீங்க. ம் ம் சும்மா வெளியே போகலாம். போயிட்டு சாப்பாடு பண்ணிட்டு குளிச்சுட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே குழந்தை இருக்கு,
ம் பிரண்டை செடி.
குழந்தை செடி பார்க்க அரக்க மாதிரியே இருக்கு.
ம் ம்
தோட்டா அவரக்க மாதிரி இருக்கு.
உடச்சிடாதீங்க, தொட்டிங்கனாலும் அது உடஞ்சிரும். ம் அது என்ன செடி?
இது
ம் செம்பருத்தி.
சில்வர்.
ம் சூரியன் பாருங்க எப்படி வருது. நேற்று என்ன சொன்னீங்க? சேலத்தில் ஊருக்கு வந்தால் சூரியன் வந்து கண்ணு கூசுது, காட்டில் இருந்தால் கண்ணு கூசாது இல்லை? எல்லா பக்கமும் சூரியன் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆ
காத்தோட்டமா இருக்கு.
காத்தோட்டமாக இருக்கா? ஏன்னா சேலத்துக்கு வந்தால் மட்டும் கண்ணு கூசு உங்களுக்கு. ம்
தாத்தா
தாத்தா ரூம்பு. ம் இது தாத்தா ரூம்பு.
ஃபர்ஸ்ட் இருக்குல்ல, அது ஆயிரம்.
ம் ம் அது ஆயா ரூம்பு, இது தாத்தா ரூம்பு. இப்போ யார் இருக்காங்க?
இப்போ ஒன்னா நம்பர் அங்க இருக்கிறாங்க, இப்போ நாங்க இங்க இருக்கிறோம்.
ம் ம் அதில் வேற எங்கே இருக்காங்க, இதில் நாம் இருக்கோம்.
ம் ம்
ஊருக்கு வரும்போது நம்ம இதில் தங்கிக்குவோம் இல்லை?
ம்.
சரி போகலாமா? போய் சாப்பாடு செஞ்சுட்டு ம் அப்புறம் வேலையை பார்க்கலாம். சரி பாய் சொல்லிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் வராது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
<laughs>
ம்.